Example four point fourteen. In a diagram, D E is parallel to A C and D C is parallel to A P. Prove that B E by E C equal to B C by C P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்? In triangle B P A, B இங்கே ஞாபகம் வைக்கணும், B P A இல்லைங்களா? We have that D C is parallel to A P அப்படின்னு ப- பார்க்குறோம். அதை வச்சு பை பேசிக் ப்ரொபோர்ஷனாலிட்டி தியரம் படி we have B C by C P. அப்போ பிசி எங்கே இருக்குது? பிசி பை சிபி, புரியுது இல்லைங்களா? பிசி பை இது சிபி. இப்போ B C by C P equal to B D by D A அப்படின்ற ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேசிக் ப்ரொபோர்ஷனாலிட்டி தியரம் படி கான்செப்ட் எடுத்துக்கிறோம். அடுத்தது இன் ட்ரையாங்கல் பிசிஏ, பிசிஏ அப்போது இது வரைக்கும் தான் நம்மளுக்கு இருக்குது. அதை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த பிசிஏவை மட்டும் எடுக்கும்போது we have that D E. அப்போ டிஇ is parallel to அந்த ஏசின்னு வருது. பை பேசிக் ப்ரொபோர்ஷனாலிட்டி தியரம் பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி எடுக்கலாம்? பிஇ பை இசி, அடுத்தது என்ன வருது? பிடி பை டிஏ இல்லைங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன்லேயும் நம்ம பார்க்கக்கூடியது equation one and equation two. இது ரெண்டுத்துலேயுமே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லேயுமே இங்கே பார்த்தீங்கன்னா B C by C P equal to B D by D A. இங்கே பார்க்கும்போது B E by E C equal to B D by D A. அப்போ அந்த பிடி பை டிஏ காமனாக இருக்கிறதுனால அதை எடுத்துட்டோம்னா from one and two we have என்ன கிடைக்கும்? B E by E C is equal to B C by C P அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அதை தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். Hence proved. அவங்க அதை தான் ஹென்ஸ் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. B E by E C equal to B C by C P அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதை தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுமாரி நம்ம வச்சு ப்ரூவ் பண்ணிடலாம்.